தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
உங்களுக்கான முதல் சொல் திரையை பாருங்க. 3 எழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஓடம்.
இது குரில்.
ஒற்று.
ஒற்று. யாரும் சொல்லாத ஒரு சொல். 10 மதிப்பெண்கள். உன்னுடைய அணியை சேர்ந்தவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி, உன் முகத்தில் அதிர்ச்சி. நீயே 10 மதிப்பெண்கள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. சும்மா ஒன்று சொல்லி வச்சா சரியான சொல்லாயிடுச்சு. ஆனால் ஒரு அழகான சொல்லை நீ அறிந்திருக்கிறாய். ஒற்று என்றால் என்ன?
மெய். மெய்யெழுத்து ஐயா.
ஒரு மெய்யெழுத்து இல்லையா? 2 சொற்களை இணைக்கிற ஒரு எழுத்து மெய்யெழுத்து தான் ஒற்று எழுத்து.
ஆமாம் ஐயா.
அழகா சொன்னா. இரண்டாவது சொல்லுக்கு போகலாம்.
மேகம்.
மேகம்.
மேளம்.
மேளம். 8 மதிப்பெண்கள். எல்லாம் சரியாக போய்கொண்டிருக்கிறது. மூன்றாவது சொல்லும் அதே போல் அமையட்டும்.
நன்றி ஐயா.
திரையை பார்க்கலாம்.
சான்று.
சான்று.
சார்பு.
சார்பு.
சாபம்.
சாபம். 6 மதிப்பெண்கள். பின்னிட்ட.